உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், என் தாய்மொழி தெலுங்கு. தமிழின் மீது பற்று கொண்டு தமிழுக்காக பாடுபடுபவன் என்று உணர்ந்து இந்த கட்சி எனக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறது. ஆக நான் பேசுகின்ற தமிழிலே நீங்க எங்காவது தெலுங்கின் வாடை தெரிந்தால் நீங்கள் சுட்டிக்காட்டலாம். எதற்காக இதை நான் கூறுகிறேன் என்று சொன்னால், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சு. தேசியம் செழித்தால் மட்டுமே இந்த தேசம் செழித்திருக்கும். ஒரு நல்ல தலைவன் இருக்கின்ற தேசம்தான் நல்லபடி வாழும். பழைய புதிய தொன்னையில பழைய கல்லை வச்சு இங்கே மொழியின் பிரிவினையோ ஜாதியின் பிரிவினையோ மதத்தின் பிரிவினையோ இந்த பாரதிய ஜனதா கட்சியிலே என்றும் கிடையாது என்பதற்கான உதாரணம் நான் இன்று. இன்று திராவிட கட்சிகள், குறிப்பாக இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, எதேதோ அதை ஆயுதத்தெல்லாம் எடுத்தாங்க. சார்ந்த மக்களுக்கு பிஜேபியின் அவசியத்தை, தேசியத்தின் அவசியத்தை சொல்லணுங்கிற, பாகிஸ்தான் நமக்கு போட்டி என்று சொல்லப்பட்ட தேசம் ஒரு நல்ல தலைவன் இல்லாமல் சிதைந்து போன. இன்னைக்கு தலைவரின் பாத யாத்திரை தமிழகத்தின் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தோன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்நிலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பனலாம் எங்கள் தாய் என்று கவி பாரதி போற்றிய தமிழை வணங்கி என் பணியை துவக்குகிறேன். எனதருமை தமிழ் சொந்தங்களை மற்றும் தேசிய மொழி பிரிவின் சார்பாக மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர் வினோத் செல்வம் அவர்கள் பங்கேற்க நமது அருமை அண்ணன் KP Jayakumar அவர்கள் சிறப்புடன் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டம் இந்த தருணத்திலே மிக அவசியமான ஒன்று. உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஆச்சரியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தேசிய மொழி பிரிவிலே பல்வேறு மொழிகளை சார்ந்தவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். இப்ப தமிழ் இலக்கிய பிரிவின் தலைவர் என்கின்ற முறையிலே நான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், என் தாய்மொழி தெலுங்கு. தமிழின் மீது பற்று கொண்டு தமிழுக்காக பாடுபடுபவன் என்று உணர்ந்து இந்த கட்சி எனக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறது. ஆக நான் பேசுகின்ற தமிழிலே நீங்க எங்காவது தெலுங்கின் வாடை தெரிந்தால் நீங்கள் சுட்டிக்காட்டலாம். எதற்காக இதை நான் கூறுகிறேன் என்று சொன்னால், இங்கே மொழியின் பிரிவினையோ ஜாதியின் பிரிவினையோ மதத்தின் பிரிவினையோ இந்த பாரதிய ஜனதா கட்சியிலே என்றும் கிடையாது என்பதற்கான உதாரணம் நான் இன்று. ஆக இந்த தருணத்திலே இன்று திராவிட கட்சிகள், குறிப்பாக இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, எதேதோ அதை ஆயுதத்தெல்லாம் எடுத்தாங்க. தமிழுக்கு இவர் செய்வதென்ன அவர் செய்வதென்ன. இன்றைக்கு அந்த பிம்பமெல்லாம் உடைஞ்சதுக்கு அப்புறம் 1967ல அவங்க கையாண்ட ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. பழைய கதை.
புதிய தொன்னையில பழைய கல்லை வச்சு இன்று ஏன் இந்த தேசிய மொழிப்பிரிவின் கூட்டம் முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னா, இங்கிருக்கின்ற வடக்கை சார்ந்த அல்லது பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இங்கு இருப்பது ஏதோ இந்த மாநிலத்துக்கு தேவையற்றது என்கின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை, பொய்யான பிரச்சாரத்தை அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள். அதே போல வடக்கு தான் செழித்துக் கொண்டிருக்கிறது பிஜேபியின் ஆட்சியிலே, தெற்கு தாழ்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு பொய்யான கட்டமைப்பையும் இன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை இந்த மொழியை சார்ந்த ஒவ்வொருவரும் உணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டம். ஆக எந்த மொழியை பேசுறவங்களா இருந்தாலும் நாம் வாழ்கின்ற அந்த மண்ணுக்கு விசுவாசமான ஒரு தேசிய சிந்தனைவாதிகள் என்பதை இந்த சபை இன்று இந்த நாட்டுக்கு சொல்ல வேண்டிய தருணத்துல இருக்கும். ஆக இந்த இனிமையான தருணத்திலே உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒன்றுதான், தேசியம் செழித்தால் மட்டுமே இந்த தேசம் செழித்திருக்கும். ஒரு நல்ல தலைவன் இருக்கின்ற தேசம்தான் நல்லபடி வாழ முடியும். ஏன்னா இன்னைக்கு நீங்க ஆப்கானிஸ்தானை பாருங்க, ஒரு நல்ல தலைவன் இல்ல, தேசம் என்னாச்சு? இலங்கையை பாருங்க, நல்ல தலைவன் இல்ல, நல்ல ஆட்சி இல்ல, தேசம் என்னாச்சு? பாகிஸ்தான் நமக்கு போட்டி என்று சொல்லப்பட்ட தேசம் ஒரு நல்ல தலைவன் இல்லாமல் சிதைந்து போனது. ஆனா இன்று இந்த உலகத்தின் ஒப்பற்ற தலைவனாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியிலே இந்த தேசம் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் ஒத்த சிந்தனையோடு ஒரே நோக்கத்தோடு தான் இன்று நாம் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பிரிவினைவாதம் பேசிக் கொண்டிருந்த பல சாமானிய மனிதர்கள் கூட இப்ப உண்மையை உணர்ந்து நம் பக்கம் வர துவங்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு தலைவரின் பாத யாத்திரை தமிழகத்தின் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த மறுமலர்ச்சியின் விளைவு இன்று ஒவ்வொரு பகுதியும், இப்ப தமிழ் சார்ந்த அறிஞர்கள் ஒரு பக்கம், இளைஞர்கள் ஒரு பக்கம், மகளிர் ஒரு பக்கம், அது போல பிறமொழி பேசுபவர்களும் இந்த உண்மையை உணர்ந்து பிஜேபிக்காக தனது பணியை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த அழகிய கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. மிகச் சிறப்பான இந்த கூட்டத்தின் வெற்றி நீங்க உங்க பகுதியில உங்களை சார்ந்த மக்களுக்கு பிஜேபியின் அவசியத்தை, தேசியத்தின் அவசியத்தை சொல்லணுங்கிற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த நல் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.